மாண்புமிகு சின்னம்மா இல்ல, எங்கள் அம்மா. சின்னம்மா இல்ல, எங்கள் அம்மா, எங்களுடைய அம்மா. இன்றைக்கு.
Welcome to Face Mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலா இணைக்க மாட்டேன்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை. டெல்லியில் போய் வந்து ஓபிஎஸ் பேசும்போது எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நிகரான கட்சி பதவி வேணும், முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடியே இருக்கட்டுன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தயக்கம், ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே கொண்டு வந்து ஸோ தனக்கு நிகரான பதவி கொடுத்தா கட்சியை கைப்பற்றுவோன்ற பயம். சசிகலா பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தாங்க. ஏன்னா முக்குலத்தோர் வாக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தென் மாவட்டங்களில் மட்டும் கிடையாது, டெல்டா பகுதியிலேருந்து ஒரு தொண்ணூறு இடங்கள் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்கள் இருக்கு. இந்த தொண்ணூறு தொகுதியிலே பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் வந்து பதவி கேட்கிறாரு. சசிகலா பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தே பெருந்தன்மையாக எங்களுக்கு வந்து ஆதரவு தாங்கன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவரோட மகன் மிதுன் போய் பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்றாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள நுழைஞ்சு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தான் வழி நடத்தணும்ன்ற மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்காங்க. இப்போ டெல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனையில இருக்காதான் சசிகலா எந்த ஒரு மூவுமே பண்ணாம இருக்காங்க. ஒருவேளை டெல்லி பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு சிக்னல் கொடுத்தா சசிகலா பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுறதுக்கான முயற்சி தீவிரமா இறங்குவாங்க. எடப்பாடி பழனிசாமியை வாஷ் அவுட் பண்ணி விடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா தயங்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் ஒரு ஒருவேளை பார்த்தீங்கன்னா அதுக்கான நிலைமை வருமோன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு மனநிலையில பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. அது தனக்கு பார்த்தீங்கன்னா இமேஜை பார்த்தீங்கன்னா பாதிக்க அடைஞ்சிரும். அதாவது ஓபிஎஸ்க்கும் சப்போர்ட் கிடையாது, இபிஎஸ்க்கும் சப்போர்ட் கிடையாது, நான் நடுநிலைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தோல்விக்கு அப்புறம் சசிகலா தான் தலைமை வேணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா அதை வந்து போர்க்குடி தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. அப்ப சசிகலா பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கதா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் சசிகலால போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்களால பார்த்தீங்கன்னா இந்த தண்டனை பெற்ற காலங்களை விட அது மட்டும் கிடையாது, குறிப்பிட்ட வருடத்துக்கு அவங்களால தேர்தல் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து நிற்கலாம். அப்படியே அவங்க நின்றாலும் உசிலம்பட்டி பக்கம் தான் நிற்கிறதா பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு அடிப்படுது. சசிகலா பார்த்தீங்கன்னா அவங்களோட எடப்பாடி மகன் பேச்சுவார்த்தை நடத்துறது உண்மைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கட்சி வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.